அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதி நாளை அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு நவமி திதி. ரோகிணி நட்சத்திரம் காலை எட்டு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசிரீஷம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கின்றது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷ செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் விலை உயர்ந்த பொருட்கள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. பழைய நண்பர்களும் உறவினர்களும் வீடு தேடி வருவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மரத்தின் பழம் மரத்தின் அடியில் தானே விழும்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, நாம் என்ன செய்கிறோமோ அது நம்மளை தாங்க வந்து சுற்றி வந்து தாக்கும் அல்லது காக்கும். நல்லது செய்தால் நமக்கு எல்லாம் நல்லதாக நடக்குங்க. வேற மாதிரி நடந்துக்கிட்டா அது எல்லாமே வந்து நம்மை வந்து வேற மாதிரி கொண்டு போகுங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எல்லோருக்கும் நல்லதையே செய்வோங்கிற நல்ல மனதோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குது. யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, குடும்பத்துல நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ இன்னைக்கு சரியாகுங்க. ஒருவருக்கொருவர் புரிதல் வர ஆரம்பிக்குங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாம் இருக்குது. விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. சூரியனும் சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா பேசின்னு இருக்கீங்க. பொருந்துற ஜாதகம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, மருந்து கால் மதிமுக்கால் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. என்னதான் நாம மருந்து சாப்பிட்டாலும் அந்த பத்தியத்தை தவறாம நாம கடைபிடிக்கணுங்க. அந்த பத்தியத்தை நாம கடைபிடிச்சு வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதோடு மட்டும் இல்லாம எதை தவிர்க்கணும், எதை ஏத்துக்கணும், அந்த மாதிரி எல்லாம் வந்து சரியாக வரையறையிட்டு எங்கும் எப்பொழுதும் மருந்தாக இருந்தாலும் விருந்தாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தனக்கென்று ஒரு பாணியில் கொண்டு சென்று அளவாக வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்திருக்கிறாரு. இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்துல காலையில எட்டு மணி நாற்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் சந்திரன் பயணம் செய்கிறாரு. அதனால ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நேத்திருந்த கஷ்டம் இன்னைக்கு விலகிடும். காலையில எட்டு மணி நாற்பத்தோரு நிமிஷத்திலிருந்தே ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. ஆனால் மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல காலையில எட்டு மணி நாற்பத்தோரு நிமிஷத்திலிருந்து சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு பனங்கற்கண்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். ஆமாங்க, சமுதாயத்துல நாம நல்ல விதத்துல ஒரு மான மரியாதையோட வாழறதுக்கு எப்பயுமே பணம் தேவைப்படுதுங்க. அதனால தாங்க நீங்க பணத்து மேல ரொம்ப ஆசை வைக்கலன்னாலும் நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லது நாம செய்யணுமேங்கிற எண்ணத்தோடு ஓடி ஓடி உழைத்து கூடி கூடி எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. செலவு தாங்க ஆயின்னு இருக்குது, அலைச்சலும் ஒரு பக்கம் இருக்குது, இதோ அதோன்னு சில விஷயங்கள்லாம் தள்ளி தள்ளி தான் போயின்னு இருக்குது. எப்ப நடக்கும்னு தெரியலையேன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டிருப்பீங்க. குலதெய்வ கோவிலுக்கு மட்டும் ஒரு முறை போய் வந்துருங்க. அங்க போய் கொஞ்சம் பிரார்த்தனைகள்லாம் வச்சுட்டு நிறைவேற்றிட்டு வாங்க. அது முதல் உங்களுக்கு எல்லாமே நல்லதெல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. சூரியன் பலமா இருக்கிறதுனால தைரியமான முடிவுகள் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் இன்றைய தினத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. புதனும் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்துல இன்னும் கொஞ்சம் விளம்பர யுக்திகளை கையாண்டு நாம லாபம் சம்பாதிக்கணுங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, மந்திரிக்கும் உண்டு மதிக்கேடு அப்படின்னு ஒரு பழமொழிங்க. அதனால தாங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அவங்களே சொல்லிட்டாங்க அப்படிலாம் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. யானைக்கும் அடிசருக்கும் மந்திரிக்கும் மதிக்கேடு வரும். அதனால் அவங்க சொன்னாங்கன்னு மட்டும் ஏற்றுக்க முடியாது. நமக்கு உள்ளார நம்ம மனசு என்ன சொல்லுது, அவங்க சொன்னது சரியா தவறா அப்படிங்கிற பகுத்தறிவு சிந்தனையோடு எங்கும் எப்பொழுதும் அடுத்தவர்கள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதை தனது ஆறாவது அறிவுக்கு உட்படுத்தி கொண்டு சென்று தகுந்த முடிவெடுத்து காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. ராசிநாதன் சந்திரன் இன்னைக்கு பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, கௌரவ பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே இன்னைக்கு தேடி வருங்க. வெளிவட்டாரத்திலையும் இன்னைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகும். சொந்த பந்தங்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாகவும் இன்னைக்கு பேசலாம், கூடி வர வாய்ப்பு இருக்குது. வியாபார வகையிலையும் இன்னைக்கு திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்துல இருந்து வந்த தொந்தரவுகள் குறைய ஆரம்பிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சலும் செலவினங்களும் முன்கோபமும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரும் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, மக்கள் சேவையே மகேசன் சேவைங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு தெய்வத்தை நாம வணங்குறோம், தெய்வத்துக்கு நிறைய நாம செய்யறோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் தெய்வம் குடிகொண்டு இருக்குது. அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் சிரமப்படுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் நாம செய்யும் பொழுது அது இறைவனுக்கே சேவை செய்த மாதிரிங்கிற தத்துவார்த்தத்தை புரிந்து வைத்து கொண்டு எல்லோருக்கும் எல்லாவற்றையும் வாரி வழங்கும் நல்ல சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. நினைச்சது நிறைவேறுங்க. உங்க ராசிநாதன் சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். சொன்ன சொல்லையும் இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. மகளுடைய கல்யாண விஷயமாக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல ஜாதகம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களை, மண்பூனை எலியை பிடிக்குமா அப்படின்னு ஒரு பழமொழிங்க. சிலரெல்லாம் நம்ம நம்பி சில நேரங்கள்ல ஏமாறது உண்டுங்க. திறமை இல்லாதவர்களை திறமையானவங்க தான் அப்படின்னு நினைச்சு சில நேரங்கள்ல நீங்க நம்புவீங்க. ஆனா அதே நேரத்துல யாரா இருந்தாலும் அவங்க நல்லவங்களா அல்லது அல்லாதவங்களா அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு நல்லவர்களை மட்டுமே நாடி செல்பவர்கள், நல்லவர்களை மட்டுமே நம்பி இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. எங்க போனாலும் இன்னைக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. கௌரவமும் ஒரு பக்கம் கூடிக்கிட்டே போகுங்க. பிள்ளைகளாலும் ஒரு பக்கம் நிம்மதி அதிகமாகுங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வீடு மனை வாங்குறது விற்கிறது அதெல்லாமே சாதகமாக இருக்குங்க. கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால சில நேரங்கள்ல வந்து நாம தேறுவோமோ தேற மாட்டோமோ, இப்படியே தான் நம்ம காலம் போயிடுமோ, ஏமாந்து போயிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஒரு பக்கம் இருக்குங்க. ஆனா அதே நேரத்துல உங்க ராசிநாதன் புதன் பலமா இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, நல்லது நடக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, மண்ணை தின்றாலும் மறைவில் தின்னு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, மற்றவங்க முன்னால கௌரவத்தை நம்ம காட்டிதாங்க ஆகணும். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். இந்த உலகத்துல வந்து நம்ம கவனமாக இருக்கணும். எதையும் மறைமுகமாக செய்வதுதான் நல்லது. வெளிப்படையாக எதையும் சொல்லிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சில நேரங்கள்ல அதை நீங்கள் உணர்ந்து கொண்டு ஒரு வேலையை தொடங்கினோம்னா அதை முடிகிற வரைக்கும் மறைமுகமாக வைத்திருந்து அந்த வேலை முடிந்த உடனே வெளிப்படையாக அதை மற காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா கொஞ்சம் சிரமங்கள் இருந்தது, அலைச்சல்கள் இருந்தது, வேலை சுமையும் இருந்ததுங்க. ஆனால் இன்றைய தினம் எல்லாமே சரியாகுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி வெளிவட்டாரத்துல இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் அதிலிருந்து இன்னைக்கு நீங்க விடுபடுவீங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் நல்லா இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன தடைகளையும் தாண்டி வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, போட்டால் நெல் போடாவிட்டால் புல். ஆமாங்க, நிலம் இருக்கு, வயல் இருக்கு, உழைப்பை போட்டாதான் அதில் வந்து நெல்லை நாம் விளைவிக்க முடியும். உழைக்காமலே அப்படியே விட்டுட்டோம்னா அங்கே புல்லு தான் முளைக்குமே தவிர நெல் வந்து விளையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு உட்கார்ந்து சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்காது. அது மாதிரி சொத்து இருக்குது பார்த்துக்கலாங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. எது எப்படி இருந்தாலும் நாம் உழைச்சிக்கிட்டு இருக்கணும். நம்ம உழைப்பால் நாம் முன்னுக்கு வரணும். முன்னோர்கள் மூதாதையர்கள் பேரை சொல்லியோ அல்ல அவங்க சொத்தை சொல்லியோ நாம் உட்கார்ந்திருக்க கூடாதுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு உழைக்கும் கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கும் உத்தமர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில எட்டு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் முடியுது. அதில் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று பட்ட கஷ்டங்கள் இன்னைக்கு இருக்காது. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில எட்டு மணி நாற்பத்தோரு நிமிஷத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்குறதுனால அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாம் வெற்றிகரமாக முடியுங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வியாபாரத்துல அவசரப்பட்டு எந்த முதலீடும் செய்யாதீங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு நெல்லிக்காய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, பொல்லாத மனம் புத்தி கேளாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. நல்ல மனசுதான் புத்தி சொல்றதை கேட்டு நடந்துக்கும். ஆனா கெட்ட மனசு புத்தி சொல்றதை கேட்கவே கேட்காது. அதனால தாங்க நீங்க எப்பொழுதுமே மனசு கெடாம பார்த்துப்பீங்க, மனசை பாதுகாப்பாக பார்த்துப்பீங்க. எங்கும் எப்போதும் பரந்த மனதுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்குதுங்க. யோகாதிபதியின் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வருங்க. சகோதரங்களும் ஆதரவாக பேசுவாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபம் இருக்குது. புது பங்குதாரர்கள் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சூரியன் பலமா இருக்கிறதுனால விஐபிகள் உங்களை மதிச்சு நடந்துப்பாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றியும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பரவாயில்லைங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அமோகமா இருக்குது, சாதிச்சு காட்டுவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பழைய நண்பர்களுடைய நல்ல நட்பு கிடைக்குங்க. பழைய நண்பர்களால் ஆதாயம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி எல்லாமே கிடைக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, பொய் பூரணச்சந்திரன், ஆனால் மெய்யோ மூன்றாம் பிறை. ஆமாங்க, பொய் எப்பவுமே பெருசாக தான் கண்ணுக்கு தெரியும். பெருசாக முழு நிலா மாதிரி எல்லாராலையும் பார்க்கப்படும், பேசப்படும். ஆனால் உண்மையோ மூன்றாம் பிறை போலத்தான் வெளிப்படும். அதனால தாங்க நீங்க எப்பொழுதுமே முழு நிலவை விட மூன்றாம் பிறை போல பிரகாசிப்பீங்க, உண்மையாகவும் நீங்க இருப்பீங்க. எங்கும் எப்பொழுதும் உண்மையை கடைபிடித்து வாழ்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பிள்ளைகளால் இன்றைக்கு சந்தோஷம் உண்டு. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துன்னு இருக்கீங்க. நல்ல ஜாதகம், பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்துல கூட இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. வண்டி வாகன பழுதை இன்னைக்கு நீங்க சரி செய்வீங்க. திடீர் பயணங்கள் எல்லாம் உண்டுங்க. எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் காலையில கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனா அதுக்கு பிறகு செலவுகள் இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, பொருள் தன்னை போற்றி வாழ் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. நாம சொத்து சம்பாரிச்சோம்னா அதை உதாசீனப்படுத்தக்கூடாது, அதை அப்படியே விட்டுறக்கூடாது. அதை வந்து நம்ம பராமரிக்க கத்துக்கணும், அதை போற்றி பாதுகாக்க கத்துக்கணுங்க. அதை தாங்க இந்த பழமொழி சொல்லுது. உங்களுக்காக இது சொல்லப்பட்டதுங்க. பொருளாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் போற்றி அதை பாராட்டி கொண்டு செல்லக்கூடியவர்கள், வளர்த்து கொண்டு செல்லக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. எல்லா வகையிலுமே நீங்க இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பிரபலங்களும் இன்றைய தினத்துல உங்களை தேடி வருவாங்க. கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளை குடும்பத்தோட இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அதெல்லாமே சரியாகி இன்னைக்கு திடீர் லாபத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அமோகமா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டதெல்லாம் துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, பெருமையும் சிறுமையும் வாயால் வரும். ஆமாங்க, வார்த்தை தாங்க முக்கியம். சிலருடைய வார்த்தைகள் வாழ்க்கையையே புரட்டி போடுவதுண்டு. சிலருடைய வார்த்தைகள் வாழ்க்கையில வசந்தத்தை ஏற்படுத்துவதும் உண்டு. அதனால தாங்க நீங்க எப்பொழுதுமே நாவடக்கத்தோடு நடந்து கொள்வீங்க. நாவடக்கத்துடன் நடந்து கொண்டு நாலாவித விஷயங்களையும் சாதித்து காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீங்க வாங்கின இடத்துலையும் இன்னைக்கு திருப்பி தருவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. பெரியவங்க ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால கணவன் மனைவிக்குள்ளார் நெருக்கம் உண்டு. பழைய வண்டி வாகனத்தை இன்னைக்கு புதுப்பித்து கொண்டு வருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.